ஃப்ரெண்ட்ஸா? அப்புறம் சித்தா வேணாமா?
நீ தான் வேணும்.
ஆ ஆ சித்தா உசுரே போயிடும்ல. சித்தா உசுறு எங்க இருக்கு?
என் பார்வை உன்னோடு, உன் பொம்மை கண்ணோடு பேசாமல் விண்ணோடு.
சித்தா
எஸ், எங்கடி இருக்க?
சித்தா
சேட்டை எங்கடா இருக்க?
சித்தா இங்க இருக்க.
பயமா இருக்கா? பயமா இருக்கா? என்ன தெரியுமா நீங்க?
ஓ, உங்களுக்கு தெரியும் அப்படி.
இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வருதா?
ஆ.
சரி ஓகே, அதனால பரவாயில்ல, நீ பழகுவோம். சரி, நீ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குல்ல, ஏன்னா அப்படித்தானே? ரைட். முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எத்தனாவது Birthday?
Thank you. 22.
22 ஆச்சா?
ஆ.
சரி, அப்போ அதில் நிற்கிறதா பக்கத்தில்
ஓகே.
தானே?
ஆ.
சரி, வேற மாதிரி இருக்கு, கெட்டப்பெல்லாம் வேற மாதிரி இருக்கு. சரி ஓகே, அப்போ இன்றைக்கு உங்களுக்கு எங்களோட TND surprise சார்பாகவும் வாழ்த்துக்கள், அதே மாதிரி கொடுத்து விட்டவங்க சார்பாகவும் வாழ்த்துக்கள். சரியா? உங்களோட வாழ்க்கையில மகிழ்ச்சியாக இருக்கட்டும், என்ன விஷயம் நடந்தாலும் உறுதுணையாக தாங்கள் இருக்கணுமான்னு சொல்ல சொன்னாங்க. சரியா? ரைட். அப்போ நீங்கள் ஏற்கனவே கேக் வெட்டிருப்பீங்க. உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரம் லவ்ன்னு சொல்லி ஒரு லெட்டர் வந்திருக்கு, தெரியுமா யாரை கொடுத்தாண்டு?
ஏன் என்ன மாதிரி நீங்க பழக
லவ்னா நீ தான்டா அப்படின்னு யோசிச்சா என்ன தெரியும்? நீ தானே அப்பா கொடுத்த அப்படியா? ஆ, அப்பா கொடுத்தாரு. கொடுத்தீங்களா இல்லையா?
இதுவரைக்கும் வந்து தெரியும். அவரை தெரியும்.
அதனால வரத்தான் இருக்க மாட்டீங்க. சரியா? அப்ப உங்களோட அவர் சேர்க்கலாம். என்ன பேர் அவருக்கு?
சரி.
தர்ஷன். ரைட். இது வந்து நீங்க இப்போ ஓப்பன் பண்ணக்கூடாது, சரியா? பிறகு இதை ஓப்பன் பண்ணி படிங்க, அதுல நிறைய விஷயங்கள் எழுதப்பட்டிருக்கு. சரியா? ஓமா, ஓப்பன் பண்ணி பாருங்க. சும்மா சொன்னேன். சரியா? அதுல வந்து ஒரு குறிப்பிட்டதுக்கு பணம் இருக்கு. டிப்ஸ் மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு இன்னைக்கு செலவு இருக்குமில்ல, பர்த்டேனா KFC போகணும், பீட்சா போகணும், உடுப்பு வாங்கணும், அது எங்களுக்கெல்லாம் பார்ட்டி வைக்கணும் வேணும் இல்லையா? இப்படி பின்னு பின்னு போனால் நான் ஒன்று வரல, கொஞ்சம் முன்னுக்கு வா. ரைட். சரி ஓகே. இப்போ எங்கே போகிறீங்க இன்னைக்கு? இப்போ வெளியிடல அன்னைக்கு நீங்கள் போகிறதுக்கு எங்கே போகிறதுக்கு?
ஆ. கோயிலுக்கு போவோங்க.
ஆ, அப்போ அவர் தான் பிளான் பண்ணாரோ வலிக்கெடுத்து சப்ரஸ் பண்ண அப்படியா?
அதான் அப்படிதான் எனக்கு தெரியும்.
நீ எப்படி பண்ணிட்டீங்களா? சரி ஓகே, அது ஒரு ஹாப்பி பர்த்டே விஷயம் கார்டு தான். அதுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட பணம் வச்சது உங்களுடைய செலவுக்காக. அதே மாதிரி ரெண்டு ஃப்ரேம் இருக்கு. அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தங்கச்சி இருக்கா?
ஆ.
என்ன செய்யறாங்க?
படிக்கிறாங்க ரெண்டு பேரும்.
கூப்பிடுங்க. ஏன்னா அவைகளுக்கும் உங்களுடைய பிறந்த நாளை சாட்டி ஒரு கிஃப்ட் வந்தது சொன்னாங்க. உங்களோட தங்கச்சி இருக்கான் என்னபடியால மனசு கஷ்டப்படும் இல்லை, சங்கடப்படும் இல்லை அக்காச்சிக்கு வரும்போது, அதனால அவங்களும் கொடுக்குற சொன்னாங்க. இவ வந்து
இது
இவாவும் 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 தான், ரெண்டு பேரும் தானே? ஆ சரி ஓகே. தங்கச்சி வாங்க, முடியும் ஓடியா ஓடியா. நீங்கள் எங்கே படிக்கிறீங்களா? எத்தனையாம் ஆண்டு படிச்சு என்ன ஆக போறீங்க? சொல்லல வேணாம், என்ன ஆக போறீங்க? என்ன ஆசை இருக்கு பிள்ளைக்கு? இது வரைக்கும் யோசிக்கல அப்படியா? இது வரைக்கும் யோசிக்கலையா? என்னதை சொல்றதுன்னா, நீங்கள் படிக்கிற பிள்ளைபடியால் டியூஷனுக்கு போட்டு போகிறதுக்கு ஒரு அழகான பேக் வந்திருக்கு. கொலிவிடு ஸ்டைலாக புக்ஸ் எல்லாம் வச்சுட்டு போட்டான். சரி, ஏன் ஒளிவான் சோக்கா இருக்கும். ரைட், தங்கச்சிக்கு என்ன பேர்?
இஷானியா.
வா, என்ன பேர்?
இஷானியா.
டிஷானியா. எங்க இருந்து இங்க வரைக்கும் வருது பேரா? சரி, உங்களோட பேர் என்ன? உங்களோட பேர் என்ன? சுபா. சுகமா இருக்கீங்களா? ஆ சரி ஓகே. அப்போ எல்லாம் அழகா வலிக்கிட்டு இருக்கீங்க கோயிலில் போகிறதுக்கு. இப்போ என்ன வேண்டுற பிளான் இன்னைக்கு கோயிலில் போய்? ஆ என்ன வேண்டுற பிளான் கோயிலில் போய்? சரி அதான் சரி, பர்த்டே தான். சரி தான், சரி நான் இதை பாருங்க, வாங்கி பிடிங்க பிடிங்க, வாங்க ஓப்பன் பண்ணி பாருங்க, எடுத்து பாருங்க. ஹாப்பி பர்த்டே செல்ல மகள் என்று போடப்பட்டு உங்களுடைய அழகான புகைப்படங்கள், உங்களுடைய வீட்டில் உங்களோட அம்மாவோட அப்பாவோட எடுத்த ஃபோட்டோலாம் போட்டு வாழ்த்துக்கள் போட்டு always wishing by your loving Richmond சித்தப்பா. சரியா, அடுத்தது பாருங்க.
சரி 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 சரி. நல்ல நாள் அழக்கூடாதும்மா. அழாதீங்க அழாதீங்க அழாதீங்க. நல்ல நாள் மேலே அழக்கூடாது. சரி, ஓகே ஓகே. ஃபோட்டோ காட்டுங்க, ஃபோட்டோ காட்டுங்க.
சரி, யார் இருக்கிறது? அப்போ அப்பாவும் சித்தப்பாவும் இருக்கணும் ரெண்டு பேருமே. ரைட்டா, ரெண்டு பேருமே உங்களை சுற்றி தான் இருக்கணும் எப்பயுமே. சரியா, எங்களை நேசிக்கக்கூடிய உறவுகள் இந்த உலகத்தை விட்டு போனாலும் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன். சரியா, வேண்டாம் ஆத்மா வேண்டாம் ஆன்மா இங்கே தான் இருக்கு, அழக்கூடாது. சரியா?
சரி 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 சரி. கடையில் கடையில் அழாதீங்க, கடையில் அழாதீங்க அழாதீங்க அழாதீங்க.
சரி ஓகேயா. பிறந்த நாள்னாத்து நாங்கள் ஞாபகம் மூட்டை தான் கொண்டு வந்தோம். சரியா, ஒரு சின்ன ஒரு நினைவு ஊட்டல் அவ்வளோ தான். உங்களை அழ வைக்கிறதுக்காக எல்லாம் அழக்கூடாது. எப்பயுமே உங்களோட சித்தப்பாவும் அப்பா உங்க கூட தான் இருக்கணும். சரியா? ரைட். அப்போ அவைகள் தான் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ல சொல்லி என்ன அனுப்பி வச்சுக்கணும். சரியா? ரைட். வாழ்நாள் வர்ற முதல் சர்ப்ரைஸ் இல்லை உங்களுக்கு. சரி, அப்போ வாழ்க்கையில் மறக்க மாட்டீங்க என்ன? ரைட். கடைக்குட்டி, நீங்கள் சித்தப்பா கிடைச்சா என்ன வேணும்? நீங்கள் நீங்கள் சித்தப்பாட்ட கடைசி என்ன கேட்டு நீங்க ஏதாவது கேட்டீங்களா? ஏதாவது சித்தப்பா சொன்னாரா வாங்கி தரேன்னு சொல்லி? கிட்ட வாங்கிட்டோம். என்ன கேட்டீங்க?
நாங்க சித்தப்பா நாய்க்குட்டி வாங்கிக்கோங்க.
அவரா சொன்னவரா? என்ன சொன்னவர்? நாய்க்குட்டி வாங்கி சொன்னவரா? சரியா? அப்ப சித்தப்பா எங்களுக்கு சொன்னவர் இப்படி என்னோட தங்கக்குட்டி என்னோட கதைக்கிறவர் சித்தப்பா. அவர் சித்தப்பா என்னோட கதைக்கிறவர்.
அதான்.
அப்ப சொன்னவர் தங்கச்சி அம்மாவுக்கு ஒரு நாய்க்குட்டி வச்சிருந்தா அப்ப தான் ஒரு நாய்க்குட்டி வாங்கி கொடுத்தா சொன்னவராம். சரி, அதனால இன்னைக்கு நாங்கள் பிள்ளை அம்மாவுக்கு ஒரு அழகான நாய்க்குட்டி கொண்டு வந்திருக்கோம். முடியுங்கோ? வா. சரி, பிடிச்சிருக்கா நாய்க்குட்டி?
என்ன?
பிடிச்சிருக்கா? அழகா இருக்கா? சரி, அப்ப சித்தப்பாவோட ஞாபகார்த்தம் இது இங்கான் இருக்கு. சரி, அதை வடியா பார்த்துக்கொள்ளுங்க. நல்லா சாப்பாடு போடுங்க, நல்லா விளையாடுங்க அவரோட. ஹாப்பியா பிள்ளைக்கு? சரி, இப்ப என்ன பேர் வைக்க போறீங்க இவருக்கு? ஆளுக்கு சொல்லுங்க, என்ன பேர் வைக்க போறீங்க? சரி, நீங்க ஒரு பேர் வச்சுட்டு ஆறுதலா வச்சுட்டு நான் சொல்லுங்க என்ன பேருன்னு. சரியா? அழகா இருக்கானா பையன்? அடிவா இருக்கானா? ஓகே, ஹாப்பி தானே பிள்ளைக்கு? சரி, ஓகே. அப்ப இன்னைக்கு சுஜேகாட பிறந்த நாளை சாட்டி எல்லாருக்கும் வந்தாச்சு பரிசு. ரைட்டா? மகிழ்ச்சியா எல்லாருக்கும்? ரைட், மறப்பீங்களா? தங்கச்சி வாங்க, பிரேம போறீங்க, வாங்க பிரேம திருப்பிடிங்க. சரி, அப்ப இந்த அன்பு இந்த உறவு என்றைக்கும் நீடிக்கட்டும். சரி, எதுக்கு நீங்க வராம இருக்கலாம்? தங்கம் முன்னுக்கு வாடா, ஒளிஞ்சு நிக்கிறா. நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க. சரி, ஓகே. அப்ப நீங்க இப்போ கோயிலுக்கு போங்க, கோயிலில் போய் வழியா கும்பிட்டு வாங்க. ஹாப்பி தானே? ரைட், இப்போ நாங்களும் விடைபெறோம். எங்கள் சார்பாக நாங்கள் ஹாப்பி பர்த்டே பாடிட்டு போயிடுறோம். சரியா? 3 2 1 start. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Sujeka, happy birthday to you, may God bless you. Bright. ஒரு கையடுவோமா? சூப்பர்.